கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவான். பிரியமான தேவ பிள்ளைகளே, என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவான். ஆமென். ஸ்தோத்திரம். மீகா தீர்க்கதரிசி 7வது அதிகாரம் 7வது வசனத்திலே ஆமென் தேவ மனுஷனை கொண்டு ஆண்டவர் வார்த்தைகளை கொடுக்கும்போது ஆமே ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் நிச்சயமாய் அவர்களுடைய ஆமை அந்த ஜெபத்திற்கு காத்திருக்கிறதனுடைய ஆமை அந்த காத்திருப்புக்கு நிச்சயமாய் பதில் கொடுத்து கேட்டருள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் பொறுமையாய் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் அநேக காரியங்கள் ஆண்டவர் உடனே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருக்கிறார், குறித்த வேலையை வைத்திருக்கிறார். அந்த நாட்களிலே தேவன் நாம் காத்திருந்து ஜெபிக்கிறதனுடைய ஆமை பிரதிபலனை ஆண்டவர் நிச்சயமாய் தந்தருளுவார். ஆபிரகாமுக்கு 75வது வயதிலே ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து வேறுபடுத்தி ஆண்டவர் ஊரென்ற பட்டணத்திலிருந்து பிரித்தெடுக்கும் பொழுது பொறுமையாய் தேவ சமூகத்திலே காத்திருந்த அந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஏற்ற காலம் வரும் பொழுது அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நல்ல ஒரு ஈசாக்கை கொடுத்த தேவன் ஆசீர்வதிக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளை, அநேக ஜெப விண்ணப்பங்களுக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். பொறுமையாய் தேவ சமூகத்திலே காத்திருந்து நாம் ஜெபித்துக் கொண்டிருப்போம். நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டருளி ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை மகிழ்ச்சியான ஒரு பாதைக்கு நேராய் நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்கள் ஜெபத்தை கேட்டருளுகிறவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, அநேக காரியங்களுக்காய் தம்முடைய பிள்ளைகள் பொறுமையாய் காத்திருக்கிறார்கள். ஏற்ற நாட்களிலே கர்த்தர் அந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் கர்த்தர் கூட இருங்க. எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை கொடுத்து மகிழ்ச்சியாக்குங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.